வணக்கம். Nagendra Bharathi. எனது கவிதைகளின் தொகுப்பு அமேசான் கிண்டிலில் மின் புத்தகமாக வெளிவந்துள்ளது. இன்பத்தையும் துன்பத்தையும் தரக்கூடிய ஆசை வேர்களை பற்றிய கவிதைகளாக இருப்பதால் இந்த கவிதை தொகுப்பிற்கு ஆசை வேர்கள் என்று தலைப்பிட்டுள்ளேன். இவற்றில் பெரும்பாலானவை கண்ணனின் கவிதை வனம் குழுவிலும் அழகிய சிங்கரின் சொல்புய்து குழுவிலும் வெளிவந்தவை. அவர்களுக்கு என் நன்றிகள். இது ஆசை வேர்கள், நாகேந்திர பாரதியின் கவிதைகள் தொகுப்பு எண்பத்தி ரெண்டு. இதில் அடங்கியுள்ள கவிதைகளின் தலைப்புகள்: சுவடு, காதல் வழி, கழுவேற்றும் காதல், காதல் மாற்றம், வழித்துணை, அத்தனையும் உனக்காக, கண்ணாடி துண்டாக, இணைந்த கைகள், வில்லோடு நிலவு, மகிழும் மனம், நடமாடும் நட்சத்திரம், புதிய வானம், விண்ணோடும் முகிலோடும் வீழ்த்தி விளையாடும் காதல், அன்னை மொழி, முதல் வாசம், எல்லாம் கொஞ்ச காலம்தான், நாளை நமதே, அவள் அப்படித்தான், தேர்வு திருவிழா, எரிமலை குழம்பாய், போதையின் பாதை, கடிகாரம், கொண்டாடி மகிழலாம், வேர்வைக்கும் ஆசைகள், நினைவுகளே நிரந்தரம். இன்பத்தின் துன்பத்தின் ஆசை வேர்களாக இருக்கும் இந்த கவிதைகளை எல்லாம் படித்து நீங்கள் அனுபவிக்கலாம். அமேசான் சைட்டுக்கு சென்று Nagendra Bharathi N A G E N D R A B H A R A T H I என்று டைப் செய்தால் கிடைக்கும் எனது கதை, கவிதை, கட்டுரை அத்துணை மின் புத்தகங்களையும் படித்து மகிழலாம். நன்றி, வணக்கம்.